அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகுல இறக்கத்துக்கு 3 டாட்டு பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முன் நெக்கோட அகலம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து டாட்டு பிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட் அளவாக வைக்கணும் நெஞ்சுப்பட்டியிலேருந்து. அதுக்கடுத்து வந்து ஷோல்டரோட அகலம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவு தான் வந்து கீழ் டாட்டுக்கு வந்துட்டு நம்ம வைக்கணும். இந்த அளவுகள் வந்து எப்படி எந்த சைஸ்காரவங்களுக்கு எந்த அளவு வைக்கணும் அப்படிங்கிற ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியணும்னா Kanaga designing tailor channel வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட் ப்ளவுஸ் ரிலேட்டடாக எந்த டவுட் இருந்தாலும் வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இதை ஜாயின் பண்ணி மேலும் வந்துட்டு நிறைய ட்ரிக்ஸை கற்றுக்கோங்க. Thank you.